அனைவருக்கும் வணக்கம். நடிகர்கள் விமர்சனத்துக்கு உட்பட்டவங்களான்னு பாத்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லாருமே விமர்சனத்துக்கு உட்பட்டவங்க தான். ஏன் கடவுளே பூமிக்கு வந்து நேரடியா வந்து நான் தான் கடவுள்னு சொன்னாலும் அவரையும் விமர்சிக்கிற ஒரு கூட்டம் தான் இங்க இருக்குன்றது தான் நிதர்சனம். என்ன நடந்தது டீட்டெயிலா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Agu points. என்ன நடந்ததுன்னா, ரம்பா அவர்கள் வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க பேட்டி கொடுக்கும்போது கேஷுவலா நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. கேஷுவலா ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னாச்சுன்னா, அருணாச்சலம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஜாக்கி ஷராப்பும் சல்மான் கானும் வருவாங்க. வந்தப்போ நான் ஓடி போய் அவங்கள ஹக் பண்ணிட்டேன். அப்போ இதை பார்த்துட்டு இருந்த தூரத்துல இருந்து ரஜினி சார் பார்த்துட்டே இருந்தாரு. பார்த்துட்டு அதுக்கு அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்க இந்தியில இருந்து வந்தாங்கன்னு ஓடி போய் ஹக் பண்றீங்க, இவ்வளவு நாளா எங்களெல்லாம் ஒரு டைம் ஆச்சு ஹக் பண்ணிருப்பீங்களா அப்படின்னு கேட்டாரு அப்படின்னு சொல்லி வீடியோல நிறைய விஷயம் சொல்றாங்க. ஆனா இந்த ஒரு கிளிப்பை மட்டும் எடுத்துக்கினாங்க. இந்த ஒரு கிளிப்பை மட்டும் எடுத்துட்டு ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்ணி விட்டுட்டாங்க. என்ன ட்ரெண்ட் பண்ணாங்கன்னா, ரம்பாவிடம் அத்துமீறிய ரஜினிகாந்த், காஜி முத்திய ரஜினி அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்ணிடுறாங்க. யாருன்னா விஜய் ரசிகர்கள் அப்படின்ற பேர்ல ஒரு சைக்கோங்க ட்ரெண்ட் பண்ணி விட்டுறாங்க. பதிலுக்கு அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க எடுத்து மறுபடியும் விஜய் சாரை அவங்க ட்ரெண்ட் பண்றாங்க, செருப்படி வாங்கிய விஜய் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கேப்டனோட இறப்புக்கு வந்தப்போ செருப்பு எடுத்து போட்டாங்க இல்லைங்களா, அதை தான் அவங்க செருப்படி வாங்கிய விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் பண்ணி விடுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தேகம் வருது, ஒருவேளை இவங்கள தான் யாரோ ஒரு பைத்தியம் அங்க செருப்பு எடுத்து வீசிருக்கோம் அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு ஏற்படுது. ஆனா இந்த ரசிகர்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் ஏன் தெரிய மாட்டேங்குதுன்னு புரியல. என்னன்னா, இவங்க ஒரு நடிகர் மேல வன்மத்தை கக்குறாங்க இல்லையா, இவங்க ஒரு நடிகரை திட்டுறாங்க இல்லையா, அந்த நடிகருக்கும் இதே போல ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்றத ஏன் இவங்க மறந்துடுறாங்க, அப்பப்ப மறந்துடுறாங்கன்னு தெரியல. இவங்க ஒரு ஒரு தடவும் இந்த வன்மத்தை கக்கும்போது அவங்களுக்கும் ஒரு இது போல ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்றத ஒருத்தரும் யோசிக்கிறது இல்லை. ஏன்னா எல்லா நடிகர்களுக்கும் ஒரு IT wing இருக்கு. ஐடி விங்ல தான் இன்னைக்கு அந்த அந்த IT wing தான் இன்னைக்கு என்ன ட்ரெண்ட் ஆகணும், என்ன ட்ரெண்ட் ஆகக்கூடாது, எதை நம்ம ஹெட்லைன்ல வைக்கணும், எதை பேசும் பொருளை வைக்கணும்னு தான் அந்த IT wing தான் முடிவு பண்ணும். ஆனா இந்த தற்குறிங்க அதை புரிஞ்சுக்கிறதே இல்லை, ஒரு நாளும் தெரிஞ்சுக்கிறதே இல்லை. இவங்களுக்கு என்ன, அந்த ஸ்கிரீன்ல நம்ம நம்ம ஆஸ்தான கதாநாயகன் என்னவோ என்ன பாக்குறோமோ அதுதான் இவங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சர். அதை பிடிச்சிட்டு தொங்குவாங்க, பிடிச்சி நல்லா பிடிச்சி தொங்குவாங்க. ஓகே, இப்போ நீங்க வந்துட்டு காஜி முத்திய ரஜினி, ரம்பாவோட மத்து மீறிய ரஜினி, செருப்படி வாங்கிய விஜய் அப்படின்னு சொல்லி ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்றீங்க.
ட்விட்டர் என்ன நம்ம தமிழ்நாடு மட்டும் யூஸ் பண்றாங்களா? தமிழ் மக்கள் மட்டும் யூஸ் பண்றாங்களா? இல்ல இந்தியா மட்டும் தான் யூஸ் பண்ணுதா? ட்விட்டர் தளம்ன்றது உலகம் முழுக்க பல்வேறு கலாச்சாரமும் பல்வேறு லாங்குவேஜஸ் யூஸ் பண்றாங்க. எல்லாருமே யூஸ் பண்ற ஒரு தளம் தான் ட்விட்டர். சமீபமா எக்ஸ்ன்னு பேர் மாத்திருக்கிற எக்ஸ் தளம். இப்போ வேற ஒரு மாநிலத்தை சேர்ந்த ஒரு ஹீரோவோ இல்ல வேற மாநிலத்தை சேர்ந்த யாரோ ஒருத்தரோ இல்ல வேற நாட்டை சேர்ந்த ஒரு செலிபிரிட்டியோ இதை பார்த்தாங்கன்னா நம்ம நாட்டை என்னையா நினைப்பாங்க? இது இது கலாச்சாரம்னு சொல்லிட்டு எங்க கொண்டு போய் எடுத்து விடுறீங்க? நம்ம தமிழ் கலாச்சாரத்தை நீங்க எப்படி எடுத்துட்டு போயிட்டு மற்ற நாடுகளுக்கு காமிக்கிறீங்க? இதுதான் தமிழனோட கலாச்சாரமா? இதுதான் தமிழனோட பண்பான் பண்பாடா? அப்ப எதை நீங்க உலகத்துக்கு காட்டணும்னு நினைக்கிறீங்க? இந்த விஷயத்துல வெளிநாட்டவரோ இல்ல வெளி மாநிலத்தவரோ இதை பார்த்து காரி காரி துப்புவாங்க. அப்படி துப்புனாங்கன்னா யாரை துப்புவாங்க? ரசிகர்கள்னா எப்படி இருப்பாங்கன்னு திட்டுவாங்க. இது உங்க நீங்க நேசிக்கிற நீங்க ப வன்மத்தை கக்கிற இந்த ரெண்டு நடிகர்களுக்குமே தான் அங்க அவமானம் ஏற்படுது, தலைக்குனிவு ஏற்பட போகுது. ஏன்னா இவங்க அதை கண்டுக்காம போயிட போறாங்க. நாளைக்கு வேற விஷயத்த பார்த்துட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. என்னடா தமிழ்நாட்டுல ஒரு செலிபிரிட்டி போனா செருப்பு தூக்கி வீசுறாங்க, வன்மத்தை கக்குறாங்க, இதுதானே வரும். ஆனா ஒரு சின்ன விஷயங்க, இது சப்ப மேட்ரு. என்ன இதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுங்களா? ரெண்டு நாளா மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இதை வச்சு உருட்டிட்டு இருக்காங்க. இந்த மேட்ரு இது ஒரு பெரிய மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளா மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வச்சு உருட்டிட்டு இருக்காங்க. இதை இது எங்க போய் முடியும்? இல்ல இதுதான் இதை தான் வளர்க்க போறீங்களா? ஒரு பக்கம் அங்க விவசாயிகளை நிலத்தை புடுங்கிட்டு நிலத்தை அபகரிச்சுட்டு எவ்வளவோ பிரச்சனை ஓடிட்டு இருக்குங்க. அதை ஒரு மீடியாவும் காட்டல, ஒரு சேனல்ல வரல. ரெண்டு விவசாயிங்க சின்ன சின்ன யூடியூப் சேனல்களுக்கெல்லாம் அங்க இன்டர்வியூ கொடுத்துட்டு அப்படி இது பண்ணிட்டு இருக்காங்க. I think ஏதோ சத்தியம் டிவில ஏதோ ஒரு வீடியோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு சேனல்லையும் அதை பத்தி பேசல. ஆனா அது போட்டிருந்தாலும் சின்னதா ஒரு பிட் பிட் நோட்டீஸ் மாதிரி ஒன்று போட்டு வச்சிருப்பாங்க. ஆனா இது ஒரு மேட்ருன்னு எடுத்துட்டு வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வச்சு டிபேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னையா உங்க கலாச்சாரம்? எங்கயா கொண்டு போறீங்க? எதை ட்ரெண்ட் பண்ணணும், எதை எடுக்கணும்? வன்மத்தை ஸ்ப்ரெட் பண்றதுக்கு மீடியாவும் உதவி பண்ணுது. எல்லாத்துக்கும் மேல அவங்களுக்குன்ற ஒரு குடும்பம் இருக்கு இல்லையா? அவங்களுக்குன்ற ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்துல இந்த வீடியோவோ, இந்த நீங்க போடுற ட்ரெண்ட் பண்ற அந்த கிளிப்போ, நீங்க ட்ரெண்ட் பண்ற இந்த ஹேஷ்டேகும் இதை பார்த்தாங்கன்னா அந்த அவங்க குடும்பம் என்னங்க நினைக்கும்? அவங்க குடும்பத்துல இருக்கிற குழந்தைங்க என்ன நினைக்கும்? அவங்களாம் என்னங்க தப்பு பண்ணாங்க? இவங்க தான் செலிபிரிட்டி, இவங்க தான் பப்ளிக் ஃபிகர். ஆனா அவங்க வீட்டு குடும்பம், அவங்க குழந்தைங்கள என்ன பண்ணாங்க? எப்பவோ நடந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப பேசும்போது அதை யோசிச்சு பேசியிருக்கணும்.
எப்போவோ நடந்த விஷயம், அதை இப்போ எடுத்துட்டு வந்து சொல்லி சொல்லணுன்ற அவசியம் கூட இல்லை. ஆனால் ஏதோ ஒரு ஜோவியெல்லாம் அவங்க சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு சின்ன ஒரு கலோகியெல்லாம் சும்மா பே கேட்டுட்டு காமெடியாக நினச்சிட்டு போயிருக்கணும். வேற எந்த விஷயம் ட்ரெண்டாக இருந்தால் கூட அது சம்மந்தப்பட்ட ஆக்டர்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் குடும்பத்தை பாதிக்கும். அதை எந்த நடிகராக இருக்கட்டும், எந்த ஒரு தனி மனுஷனா கூட ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த அதில் அவ்வளோ பெயின் இருக்கும். ஏன்னா சமூகத்தில் ஒரு பெரிய அந்தஸ்தையும் ஒரு பெரிய ஒரு இமேஜையும் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ இதை ஒரு ஒரு சல்லி ஒரு சின்ன ஒரு செகண்ட்ல இதெல்லாம் சல்லி சல்லியா நொறுக்கிட்டு போற மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ அவங்களுக்கு எப்படி பெரிய வலி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவங்கள விமர்சிக்க வேண்டியதுதான். விமர்சிக்க வேண்டிய இடத்துல விமர்சிக்க வேண்டிய விஷயத்துல விமர்சிங்க, தப்பே கிடையாது. ஏன்னா நடிகர்கள் அந்த அளவுக்கு அழிச்சாட்டியம் பண்ணுவாங்க. நடிகர்களுக்கு கிசு கிசு வர்றதேனும் புதுசு கிடையாது. இது பெரிய பிரச்சனையும் கிடையாது. அது வரும், இந்த பக்கம் வரும், அந்த பக்கம் போயிடும். எல்லா நடிகர்களுக்கும் கிசு கிசு வந்திருக்கு. ஆனா நாம எதை ட்ரெண்ட் பண்ணி யாரோட வாழ்க்கையை அழிக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். நாம பரப்புற வன்மம் நமக்கே திரும்பி அது பேக் ஃபயர் ஆகும் அப்படின்றது யாருக்கும் புரியறதில்ல. தயவு செஞ்சு இனிமே யாரும் யாருக்கும் இப்படி ஒரு வேலையை செய்யாதீங்க. இது சம்பந்தப்பட்ட ரெண்டு பேருக்குமே அவமானம்ன்றதை புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க இப்படி வன்மத்தை பரப்புறத வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அவருக்கு மேல வன்மத்தை பரப்பும் போது இவரு வேடிக்கை பார்ப்பாரு, இவரு மேல வன்மத்தை கக்கும் போது அவரு வேடிக்கை பார்ப்பாரு. அப்ப இதுவும் கூட ஒரு முக்கிய காரணமா இருக்குது. அதுக்கு வருங்காலத்துல ஃபியூச்சர்ல இது போல சம்பவங்கள், இது போல ஒரு பிரச்சனைங்க நடக்காம இருக்கணும்னா சம்பந்தப்பட்ட ரெண்டு ஹீரோக்களுமே பேசணும். அதை செய்யற யார் செய்யறாங்களோ அவங்க மேல உரிய நடவடிக்கையை எடுக்கணும். அப்ப மட்டும்தான் இது முடியும். இந்த சைக்கோக்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு காட்ட முடியும். நன்றி.